அரசியல் சதுரங்கத்தின் காய்கள். கோவையின் அனல் பறக்கும் வெயிலில் நூற்றாண்டு விழா மேடை களைகட்டியிருந்தது. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் பெருமை மிகு நூற்றாண்டும் பேரூர் ஆதீனம் சாந்திலிங்க ராமசாமி அடிகளாரின் நூற்றாண்டும் சங்கமித்த அந்த விழாவில் அரசியல் காய்கள் நகர்த்தப்படுவது அனைவரின் கண்களுக்கும் புலப்பட்டது. மேடையின் மையப்பகுதியில் மெல்லிய புன்னகையுடன் மோகன் பகவத் அமர்ந்திருக்க, அவருக்கு வலதுபுறம் அண்ணாமலை, இடதுபுறம் அதே புன்னகையுடன் எஸ் பி வேலுமணி. இருவரும் அருகருகே அமர்ந்திருந்தது ஒரு மெல்லிய சலசலப்பை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தியது. சில நாட்களுக்கு முன் முருகன் மாநாட்டில் பெரியாரும் அண்ணாவும் விமர்சிக்கப்பட்டபோது அதிமுக அமைச்சர்கள் பங்கேற்றது சர்ச்சையை கிளப்பியிருந்தது. இன்றும் அதே அதிமுகவின் முக்கிய பிரமுகர் பாஜகவின் முன்னாள் தலைவருடன் அருகருகே. காலம் மாறும், காட்சிகள் மாறும், ஒரு மூத்த அரசியல்வாதி முணுமுணுத்தார். ஆம், அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் இந்த இரு தலைவர்களின் சந்திப்பு அமைந்திருந்தது. சிவ வேள்வியின் புனிதமான புகை மண்டலத்திற்கு நடுவே அரசியல் காய்களின் நகர்வுகள் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டிருந்தன. கோவையின் அரசியல் வானில் புதிய மாற்றங்களுக்கான அறிகுறிகள் தென்பட தொடங்கியிருந்தன.